ஆத்தி
அறுத்து புரி அறுத்து ஓன் சேட்டை ஏன் என் வாயில வைக்கிறேன்?
அறுத்து வாயில வச்சுக்க.
உன்னைய மல்லாக்க போட்டு உன் வாயில வேணா நான் வைக்கிறேன்.
நான் உன் தண்ணி பழத்தை கடிச்சிருவேன்.
ஆமா, நீ தண்ணி பழத்தை கடிச்சு கிழிச்ச.
ஏய் சிமெண்ட் கூட கொல கொலன்னு நல்லா இருக்கும். சொந்த சொந்த மூடையா? கொஞ்சம் குனிங்களேன்.
ஏன் என்னைய குனிய சொல்றீங்க?
குனிங்க, எங்கன்னு மச்சம் இருக்குன்னு பாக்கு. ஆஹா,
நீங்க மல்லாக்க படுப்பீங்களா?
ஏன் வாயில ஒண்ணு கடிக்கலாம் பாக்குறியா?
ஏன் ஏன் நீங்க வாங்கி குடிக்க போற மாதிரியா பேசுறீங்களே?
ஐயோ ராதா,
கலை டான்ஸை போடச்சுன்னா சர்ச்சி மாடை போட்டிருக்காங்களா? ஆனா மணிக்கு இருபது லிட்டர் கொடுக்கும்.
ஆ
பப்பிஸ்தானோட ராதா
சப்ரானா
அண்ணே, என்னை இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காரு, நீ கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க?
உடுமா
சாலையில நடந்து வாடி,
சாலையில கடந்து வாடி,
கரும ஆஸ்பத்திரிக்கு ஊசி ஓட வாடி.
நான் என்ன மாசமாவா இருக்கேன் என்னை ஊசி போட வர சொல்ற?
மாசமா இருந்தா உன்னை கலைக்கிறேன்.
ஆமா, நீ கிளப்ப
கலையோ கலையோ கலையோன்னு உன்னை கலைக்கிறேன்.
களையோ களையோன்னு கிளப்பீங்களா நீங்க?
சலப்புல சலப்புல சல்
மண்டே பாரு, மைனா குஞ்சு மாதிரி போய் அங்கிட்டு.
சாலைய கடந்து வாடி,
சாலைய கடந்து வாடி,
தண்டார்பேட்டைய தாண்டி வாடி,
தண்டார்பேட்டையை தாண்டி வாடி, ஓடைய.
உடைய கடந்து வாடி,
ஆ
உனக்கு சாக்கிய ஏத்துரண்டி.
ஆமா, அவர் சாக்கிய ஏத்திடுவாரு. நீ கட்டி பிடிக்கும் போது உன் லட்சணம் தெரிஞ்சு போச்சு.
கண்டங்கர்
அண்ணே சாக்கில ஆயில் இல்லைன்னா என்னென்ன பண்றது?
என்னப்பா நீ மண்டி ஓடு. கனகத்தை மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கி கடத்தோட சமைச்சு வச்சேன் புள்ள சமைச்சு வச்சேன்.
போடுறா
பூனை குறுக்க போயிருச்சு. கொதிக்குது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது.
மூடியா என்னைய அப்படி திறந்து வச்சுக்கிட்டே தெரியற?
இந்த அம்மா உள்ள குட்பால் வச்சு விளையாடுறாங்க. Aunty aunty aunty
அண்ணே, கோல் எப்ப அடிப்ப?
ஆண்டி ஆண்டனா புடிங்க ஆண்டி,
கோல் எப்ப அடிப்பீங்க?
இப்பதான் ஜெராக்ஸ் எடுக்க போயிருக்காங்க.
ஆண்டி ஆண்டனா புடிங்கிருச்சு ஆண்டி.
ஏ வாடி அடியே.
ஏய், யாரால பார்த்து வாடின்னுக்கிட்டு இருக்கா?
ஏய்
பொழந்து புரியும் பொழந்து பார்த்துக்க, வாடி போடின்னு சொல்லிக்கிட்டேன். என்ன நினைச்சிருக்கோம் மனசுல?
பொழந்தாத்தான் பொழந்தாத்தான் புலாச்சோளம் சாப்பிட முடியும்.
பேடி ராஸ்கல். ஆ ஆ நீங்க பிளாச்சல சாப்பிடுவீங்க ஓஜியில கிடச்சிச்சுன்னா.
புலாச்சோளம் சாப்பிட்டு கொட்டையும் கட்டை வரல வச்சுருவாங்க.
ஏன் உங்க கொட்டையை தூக்கி நான் வச்சு விட்றேன், சுட்டு வச்சு விட்றேன் உங்களுக்கு.
உன் சூத்த கடிச்சு விட்றேன்.
ஆ இவருக்கு அடிப்பாரு, நான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அறுத்து புரியா அறுத்து பார்த்துக்க.
பெருத்த அவமானம்னே.
நாட்டுக்கு சாடா வேண்டாம்.
என்ன நீ வந்ததுல இருந்து சாவம் விட்டுக்கிட்டே இருக்க என்ன?
ஏ வாடா. ஏ ஏ ப்ளீஸுக்கா.
ஏ எதுக்கு நீ கூப்பிடுற?
ஏக்கா அக்கா அக்கா
ஏ நான் வரமாட்டேன் தம்பி, நீங்க போங்க தம்பி.
ஏக்கா, இந்த மாதிரி கப்ளிங்க நான் பார்த்ததே.
ஏ அக்கா மானங்கிட்டமே அக்கா.
அண்ணே அண்ணே ஐயோ
ஒரே ஒரு அதிரசத்தை காட்டுக்க.
ரெண்டு பேரும் மண்டி போட்டு என்னண்ணே பண்றீங்க?
மண்டி ஓட்டு பார்த்தா சுத்தம் பண்ண சேச்சி பேரக்கிறேன். ராணி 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 ஒரு தடவை கட்டுப்படி ப்ளீஸ். முந்நூறுரூவா தரேன் அக்கா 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 ஒரு தடவை ஆயிரம் ரூபா தரேன் முண்டமா வாக்கா அக்கா.
தம்பி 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 முந்நூறுவா
அண்ணே அண்ணே என் சம்பளம் முழுக்க நான் உனக்கே தரேன்னே.
இவன் படுத்துற பாடல காலையில காலையில பிள்ளையோட தான் போகணும்.
இன்னைக்காவது இந்த பிள்ளைய நல்லா கட்டி பிடிக்கல நான் பார்க்கணும்னே.
அவன் விட்டு போட எடுத்துக்கிட்டு ஸ்டேட்டஸ் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
நம்ம ஃபேமஸ் ஆயிடலாமே.
வாடா வாடா என் தங்கம், நீ நல்லா இருக்கணும் தான்.
எனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா
உன் நல்லா இருக்கணும், உனக்கு ஈருன்னெலாம் மஞ்சள் அமிச்சா போகக்கூடாது. அஜுவாரு அவன் கிளச்சிக்கிட்டு தெரியாம. ஏ ராணி வாழை என்னத்தை கொண்டு போக போகிறான்? மண்ணு திங்கிற உடம்பு தானே, அனுசரிச்சுக்க.
அதுக்காண்டி நீ இப்படி
அப்போ நான் வாங்கி கொடுத்த சிக்கனை கக்கரி கண்டாளி மலை
அறுத்து புரியா அறுத்து என்ன என்ன நினைச்சிருக்க?
நீ தானே சொன்ன அரை கிலோ சிக்கன் வாங்கி வாங்கித்தா உனக்கு அனுசரிச்சுக்கிறேன்னு சொன்னேன்ல.
எங்க அரை கிலோ சிக்கனுக்கு நான் உன்னை அனுசரிப்பேனா? நீனே சிக்கன் மாதிரி தான் இருக்கு. பொரிச்சு புரியும் பொரிச்சு எல்லாத்தையும்.
நீ பொறி உன் முள்ளை எடுத்துடுறேன்.
ஆமா, ஒரு முள்ள எடுக்கிறாரு.
வாடா.
ஆ பாங்க.
ஏ அந்த சூத்து பைய வந்தா கட்டி பிடிக்க மாட்டேன்.
யாருங்க அந்த ஆளு?
சூத்து ஊற்றி மருதமணி வந்தால் கட்டி பிடிக்க விட மாட்டேன்.
மருமே முகம்
ஏ வா ஏ ராணி ராணி ராணி
என்ன
என்ன செய்யப்பா?
இது என்ன நாய் மாதிரி இழைச்சிக்கிட்டு இருக்கு.
என்னமோ.
கட்டி பிடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இழப்பு வந்துச்சுன்னா அப்புறம் கட்டி பிடிச்சதுக்கப்புறம் என்னத்தையா பண்ண போற நீ?
புருஷன் எது வருவியான்னு பயத்தோட இருக்கேத்தா.
ஆட நீங்க கவலைப்படாதீங்க, அவரை வெளிநாடு அனுப்பிட்டேன் என் புருஷனை.
இவ்வளோ ஆம்பளை வந்திருக்காங்களே எங்களுக்காக கிடையாது. உங்ககிட்ட அரை கிலோ செவரொட்டி வாங்கிட்டு போகலாம். இந்தா வெட்டியை போட்டுட்டு கழுவுறியா.
என்னையா அது
நாங்கள் என்ன பேசுனே தெரியாது, தெரிஞ்சிருந்தா போட்டு கூட்டம் வந்திருக்காது.
வந்திருக்காது.
அடி வந்தாலும்.